இந்த ராசி என்பர்களுக்கு சனி பகவான் பதினோராம் இடத்துல அந்த வக்ரத்தன்மை பெறுகிறார். பதினோராம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அடுத்த தொழில் அளவுல ஒரு லாபத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், மூன்று மடங்காக பெருகக்கூடிய ஒரு தருணம்.
அது கூட
அந்த சனி பகவான் அந்த லாபத்தை ப பத்து மடங்காக உங்களுக்கு பெருக்கி மிக அதி ஒரு ஒரு திடீர்னு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த சனி வக்ர. அதே சமயத்துல தொழில்ல இருக்கக்கூடிய வருமானத்தையும் வேற ஏதாவது ஒரு இடத்துல போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தேவையில்லாத ஒரு விஷயத்துல மாட்டிட்டு இருப்பாங்க.
தன்மை
இது எல்லாத்துக்குமே இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த வக்ர நி வக்ர காலகட்டம் மிக அருமையாக வெளியில கொண்டு வருவதற்குண்டான ஒரு இருக்கக்கூடிய சச்சரவுகளும் முழுமையாக குறையக்கூடிய ஒரு நேரம்.
குடும்பத்துல
ஏன்னா உங்களுடைய ராசியவே அந்த சனி பகவான் வக்ர பார்வையாக பா மாற்றம் பெறதுனால இதுவரைக்கும் அமைதியாக இருந்த இந்த ரிஷபராசி என்பர்கள் ஒரு தீ எரிமலை போல வெடிப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக. உலகெங்கும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு சனி வக்ரம் அடைய போறார். பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதம் சனி வக்ரம் ஆகிறார். அந்த சனி பகவான் தன்னுடைய தன்மையை எதிர்மறையாக மாற்றிக்கொள்கிறார். அதுதான் அந்த கிரகங்களினுடைய வக்ரத்தன்மை. எப்போதுமே நிழல் கிரகங்களாகப்பட்ட அந்த சாயா கிரகங்களாகப்பட்ட ராகு கேதுக்கள் எப்போதுமே வக்ரத்தன்மையோட இருக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு டயத்துல மாத்திரம் அந்த வக்ரத்தை பெறுகின்றன. இப்போ இந்த பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதம் வக்ரம் பெறுகின்ற அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி எப்ப அடைகிறார் பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அந்த வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இருபத்தி எட்டாம் தேதி தான் அந்த வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு நான்கரை மாதங்களுக்கு ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்கள், மாற்றங்கள் என்ன விதமான ஒரு இம்பாக்டா இந்த காலகட்டத்துல கொடுக்க போகுது. எல்லா ராசி என்பர்களுக்குமே பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆனது மட்டும்தான் தெரியும். ஆனா இந்த வக்ரம்ன்றது அந்த அதிசாரம் பெறும்போது பின்னோக்கி நகர்கிறார். இப்போ ஒரு ராசியில இருக்கும்போது அந்த ஒரு ஒவ்வொரு நட்சத்திரத்தையா கடந்து செல்லும் போது இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் பின்னோக்கி மீண்டும் மறுபடியும் அந்த பின்னோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு தன்மை தான் அந்த வக்ரமாகக்கூடிய அந்த சனியினுடைய தன்மை. இப்போ இது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, இந்த டயத்துல நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான தகவல்கள் நோட்டிபிகேஷனா வரும். ரிஷப ராசி அன்பர்கள் ரொம்ப ஒரு கவரும் தன்மை உடையவர்கள். மற்ற பாலி பாலினத்தவருக்கு, அதாவது எதிர் பாலினத்தவருக்கு ரொம்ப ஒரு கவர்ச்சிகரமான ஒரு தோற்றம் உடையவர்கள். அதே சமயத்துல ரொம்ப எளிமையான பேச்சு, ஒரு அஹ் கவரும் தன்மையுடைய பேச்சாற்றல் இருப்பவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். எங்கேயாவது வெளியில கிளம்பிட்டோம் அப்படின்னா இந்த ரிஷபராசி என்பவர்கள் அந்த ஒரு வெளி தோற்றம்ன்றது ஆடை பாதி ஆள் பாதின்னு சொல்ற மாதிரி இந்த ரிஷபராசி என்பர்கள் எப்போதுமே தன்னுடைய தோற்றத்தை மிகவும் பொலிவாக வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள். எந்த ஒரு கவலை வந்தாலும் அதை முகத்துல காட்டவே மாட்டாங்க. மனசுக்குள்ள வச்சுட்டு அதை அப்படியே கடந்து போகும் அப்படின்னு அதை கடந்து செல்வார்களே ஒழிய அதை முகத்தில் கொண்டு வந்து காட்டி மற்றவர்கள் கிட்ட ஒரு டிப்ரெஷன் ஆகி அந்த மாதிரி எல்லாம் ஒரு தேவையில்லாத ஒரு செயல்களை இந்த ரிஷபராசி என்பர்கள் செய்யவே மாட்டாங்க. ஆனா இவர்கள் கூட இருக்கிறவங்க இவங்களை எப்போதுமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவர்கள் இப்படிதான் அப்படின்றத எப்போதுமே புரிஞ்சுக்காம தேவையில்லாம இவர்களை அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போனா இவங்களை குறி வச்சுதான் அவங்க கொஞ்சம் தேவையில்லாம பேச்சுகளை கொடுப்பாங்க. இந்த மாதிரியாக இவர்கள் கூட டிராவல் பண்றவங்க இவங்களை எப்போதுமே குடும்பத்தார்களும் சரி, நட்புறவுகளும் சரி, அடுத்து பாத்தீங்கன்னா சகோதர சகோதரி உறவுகளும் சரி, அந்த புரிஞ்சுக்காம நடந்துக்கிறது தான் இந்த ரிஷபராசி என்பர்களினுடைய ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். இதை இவர்கள் எங்க போய் நம்ம புரிஞ்சுக்க வைக்கிறது இவங்களை அப்படின்னு அதுக்கும் இவங்க கவலைப்பட மாட்டாங்க. என்னை புரிஞ்சுக்காம இருக்கிறது உங்களுடைய துரதிருஷ்டம் அப்படின்ற மாதிரியாக எல்லாத்தையுமே ரொம்ப எளிமையாக கொண்டு செல்லக்கூடியவர்கள் நம்ம ரிஷபராசி என்பர்கள். இந்த ராசி என்பர்களுக்கு சனி பகவான் பதினோராம் இடத்துல அந்த வக்ரத்தன்மை பெறுகிறார். பதினோராம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அடுத்த தொழில் அளவுல ஒரு லாபத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானமும் கூட. இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கர்மாதிபதி, தொழில் அதிபதி எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் தான். இவர் பதினோராம் இடத்துல வீற்றிருக்கும் போது அந்த தொழில்ல ஒரு லாபம் வர்ற மாதிரி இருக்கும். வரக்கூடிய லாபம் பாத்தீங்கன்னா எங்க மறைஞ்சு போகுதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு அந்த வருமானம் எல்லாமே பெரிய அளவுக்கு ஒரு ஈடுகட்ட முடியாத ஒரு கடன்லயோ ஈடுகட்ட முடியாத ஒரு செலவுகள்லயோ மாட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாதான் கடந்த ஒரு ஒரு வருடங்களாக இருந்துட்டு இருக்குது. இப்போ இந்த சனியினுடைய வக்ர தன்மை ஆகப்பட்டது, பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி வக்ரத்தன்மை ஆகப்பட்டது பல மடங்கு லாபத்தை சம்பாதிப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த லாபமாகப்பட்டது இது நாள் வரைக்கும் ஒரு மந்த தன்மையோட வந்துட்டு இருக்கும். ஒரு இடத்துல நீங்க பிசினஸ் வாங்குறீங்க, ஒரு ஆர்டர்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர்ஸ் வாங்குறீங்க, அதுல உங்களுக்கு செலவெல்லாம் போக ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் நிக்குது அப்படின்னா இதே ஆர்டர்ஸ் ஒரு ட்ரிபிள் மடங்கா வர்றதுக்கு உண்டான ஒரு நேரம் தான் இந்த சனி வக்ரத்தன்மை. இதுதான் உங்களுக்கு ஈஸியா புரியும். அதாவது உங்களுடைய ஆர்டர்ஸ் ஒரே இடத்துல ஒண்ணுதான் வருது அப்படின்னா அது மூன்று மடங்காக பெருகக்கூடிய ஒரு தருணம். அந்த சனி பகவான் அந்த லாபத்தை ப பத்து மடங்காக உங்களுக்கு பெருக்கி மிக அதி ஒரு ஒரு திடீர்னு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த சனி வக்ரத்தன்மை. இது நான்கரை மாதங்களுக்கு மிகவும் ஒரு அரிதான ஒரு விஷயமாக தான் இருக்க போகுது. ஏன்னா இந்த ரிஷபராசி என்பர்கள் கடந்த ஒரு ஒன்றரை வருடங்களாக ஒரு செய்யாத முயற்சிகள் கிடையாது, வேண்டாத தெய்வம் கிடையாது. நிறைய பிரச்சனைகள்ல மாட்டிருப்பாங்க. அதே சமயத்துல தொழில்ல இருக்கக்கூடிய வருமானத்தையும் வேற ஏதாவது ஒரு இடத்துல போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தேவையில்லாத ஒரு விஷயத்துல மாட்டிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்துக்குமே இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த வக்ர வக்ர காலகட்டம் மிக அருமையாக வெளியில கொண்டு வருவதற்குண்டான ஒரு நேரம். ஒரு துரிதமாக உங்களுடைய செயல்களில் வேகமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைகளில் இருந்து இந்த ராசி அன்பர்களை இந்த சனி பகவான் மிக எளிதாக மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. வேலை வாய்ப்புல இருந்த சிக்கல்கள் மிக அதிகமான பேருக்கு இந்த ராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புல பாத்தீங்கன்னா வேலையில ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு தொந்தரவுகள், கூட வேலை பாக்குறவங்க பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இவங்களுக்கு ஒரு டார்ச்சர் கொடுக்கக்கூடிய ஒரு நபர்களா மாறி இருப்பாங்க. இதனால வேலையை விடுறதா இல்ல இங்கேயே இருக்கிறதா, இப்படியே இந்த வேலையை கண்டினியூ பண்ணாலும் நம்மளுடைய வாழ்க்கை தேவையில்லாம ஒரு டெவலப்மெண்ட் இல்லாம போயிடுமா இப்படின்ற மாதிரியான ஆயிரத்தெட்டு குழப்பங்களை வைத்து அலையக்கூடிய இந்த ராசி அன்பர்கள் இந்த சனி வக்ர காலகட்டம் அந்த அலுவலகத்துல இருக்கக்கூடிய எதிரிகளின் தொந்தரவு முழுமையாக அழிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய எதிரிகள் எங்க போறாங்கன்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மறைஞ்சு போயிடுவாங்க. யாரு உங்களுக்காக அப்படியே ஆஹ் இது பண்ணி உங்களுக்கு ஆப்போசிட்டா பேசிட்டு இருந்தாங்களோ, நீங்க இந்த சனி வக்ர காலகட்டத்துல ஆபீஸ் போகும்போது அவர் இருக்கவே மாட்டாரு. எங்க போயிருக்கிறாரு, என்ன செஞ்சிருக்கிறாரு, வேலையை விட்டுட்டாரா, இல்ல இனிமே வருவாரா இப்படின்ற மாதிரியான அந்த எதிரிகளினுடைய முழுமையான தொந்தரவு அப்படின்றது நீங்க கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது. எப்படி மேடம் இது திடீர்னு இருந்தாப்புல இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனியாகப்பட்டவர் அந்த அஹ் வக்ர தன்மை பெறுகிறார். அதாவது லாபஸ்தானத்துல இருந்து ஒரு வக்ரத்தன்மை பெறக்கூடிய அந்த சனி பகவான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு அஹ் அவருடைய பத்தாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்த்திருப்பாரு. அப்படி இருக்கும்போது அந்த நெருக்கடிகளை அதிகமாக ரொம்ப ஸ்லோவா, எப்படி நம்ம பா வாழைப்பழத்துல ஊசி குத்தும் போது நம்மளுக்கு தெரியவே தெரியாது, அத மாதிரிதான் நம்மளுக்கு வேலையில இடைஞ்சல் கொடுக்கறவங்கள நம்மளால கண்டறியவே முடியாது. ஆனா அதே வக்ரத்தன்மை பெற்று அந்த சனி பகவான் அந்த எட்டாம் இடத்தை பார்க்கும் போது, பத்தாம் பார்வையாக பார்க்கும் போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய எதிரிகளின் தொந்தரவு உங்களுக்கு முழுமையாக நீங்கக்கூடியதாக ஒரு நேரமாக இருக்க போது இந்த ராசி என்பர்களுக்கு. இந்த ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா நீங்க உங்க ஊர்ல இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். ரிஷபராசி என்பர்கள் உங்க எல்லைக்குட்பட்டு நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த எல்லைக்கு உட்பட்டு சில காவல் தெய்வங்கள்லாம் இருக்கும். இல்ல மேடம் எங்க ஊர்ல காவல் தெய்வமே கிடையாதுன்னு தயவு செய்து யாரும் சொல்லிடாதீங்க.
கண்டிப்பாக இருக்கும். காவல் தெய்வம், எல்லை தெய்வம்ன்ற தெய்வங்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த தெய்வத்துக்கு நீங்க வழிபாடு பண்ணுனாலே போதும். ஒரு அப்படி அலுவலகத்துக்கு போகும்போது அதனை நல்லா நமஸ்காரம் பண்ணிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள் முழுமையாக குறையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. குடும்பத்துல இருக்கக்கூடிய சச்சரவுகளும் முழுமையாக குறையக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய ராசியவே அந்த சனி பகவான் வக்ர பார்வையாக பா மாற்றம் பெறதுனால இதுவரைக்கும் அமைதியாக இருந்த இந்த ரிஷபராசி என்பர்கள் ஒரு தீ எரிமலை போல வெடிப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக உங்களுடைய குணங்களே பாத்தீங்கன்னா வக்ரமா போயிடும். ரொம்ப ரொம்ப சாதுவாக இருந்தால் எப்படி இருப்பாங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். ஆனா சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்றதுக்கு இணங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் அவர்களினுடைய தன்மையே மாற்றிப்பாங்க. இப்படிதான் வேலை செய்யணும் அப்படின்னு நெறிமுறையோடு வாழ்ந்த இந்த ரிஷபராசி என்பர்கள் இப்படித்தான் வேலை செய்வேன் அப்படின்ற மாதிரியாக ஒரு நேர்கொண்ட பார்வையோட நடப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த காலகட்டம். நிறைய இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத அமைப்பு இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் ஒரு தானாக உருவாகக்கூடிய ஒரு நேரம். இதற்காக நீங்க வழிபட்ட அந்த முருகப்பெருமானின் வ- வழிபாடாகப்பட்டது அந்த சனி பகவானினுடைய ஆசையோடு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அந்த சனி பகவான் வக்ரம் பெறாரு அப்படின்னா பயப்படவே பயப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்காக தான் அந்த சனி பகவான் வக்ரம் பெறாரு. இந்த ரிஷபராசி அன்பர்கள் பட்ட ஒரு பிரச்சனைகள், ஒரு துன்பங்கள் எல்லாமே மறையறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக தான் இந்த நான்கரை மாதங்கள் இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய உறவுகள் முறையில நல்ல ஒரு முன்னேற்றம். இது நாள் வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம இருந்த அந்த உறவு முறைகள் இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பையும் இந்த சனி வக்ரமாகப்பட்டது மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்க போது. இந்த காலகட்டம் புதிதாக திருமணமானவர்களுக்கு, வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அங்க உங்களுக்கு ஒரு குழந்தை திரு பாக்கியம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாகவும், அடுத்து பாத்தீங்கன்னா லிவிங் டுகெதரா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் அங்க மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாகவும் தான் இந்த சனி வக்ரத்தன்மை இந்த ராசி என்பவர்களுக்கு மிக அருமையான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. குடும்ப உறவுகள்ல நல்ல வருமானம், நல்ல மகிழ்ச்சியான தருணம். அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்துக்காக சில சேமிப்புகளை துவங்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த சனி வக்ரத்தன்மை இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அருமையான பலன்களை கொடுக்க போறார். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுக்கு குரு தசை சனி புத்தி நடக்குது, சனி பகவான் வக்கரமாகவே இருக்கிறாரு அப்படின்றவங்க என்ன மாதிரியான பலன்களை அனுபவிக்க போறாங்க அப்படின்னு பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsApp ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.